நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது myv3ads நிறுவனம் கடந்த 3 வருடமாக நமக்கு பணம் மாதம் மாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஒரே மாதம் தவறாமல் அவ்வப்போது உறுப்பினர்கள் பெற்று வந்திருந்தனர். நண்பர்களே, இதில் திடீரென்று ஒரு தனிநபரால் வந்து இந்த மைவி3க்கு வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. தற்போது எம்டி நம்ம ஜெயில் உள்ளே இருக்கிறாரு. நேற்று ஹியரிங் வந்தது, பெயிலும் கிடைக்கல, அது தள்ளுபடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அதை வந்து அவங்க ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணி நமக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே நாம் உறுப்பினர்கள் அனைவரும் கொஞ்சம் பொறுமையோடு காக்க வேண்டும். கண்டிப்பாக எம்டி அவர்கள் வெளியே வருவாங்க. கண்டிப்பாக நமக்கு விரைவில் முன்ன என்ன மாதிரி நிறுவனம் செயல்பட்டதோ அதே மாதிரி வந்து செயல்பட போகுது. கண்டிப்பாக இன்னும் ஜிஎம் முதல் சிஎம் வரை அமௌண்ட்டு வராமல் இருக்குது. கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். எனவே கொஞ்சம் நம்ம பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ஏன்னா நம்ம சூழ்நிலை வந்து தற்போது சரியில்லை. பட் இருந்தாலும் விரைவில் வந்து சீராகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு காத்திருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.